ஹரஹர மகாதேவ சம்போ சங்கரா, ஹரஹர மகாதேவ சம்போ சங்கர. ஈஸ்வரனே, ஈஸ்வரனே, சிவனே, மகாதேவ சிவா, ஹரஹர மகாதேவ, ஓம் நமச்சிவாய. ஹரஹர மகாதேவ சம்போ சங்கரா. வாழ்வின் வெளிச்சம் தருவாய், இருள் விலக்கி அருள் ஒளி தருவாய். ஹரஹர மகாதேவ சம்போ சங்கரா. ஈசனே, இமயமலநாதனே, ஐயனே, வழி தருவாய். ஈசனே, ஐயனே, ஒளி வாழ்க்கையில் வெளிச்சம் தருவாய். ஓம் நமச்சிவாய. அருகதம் வாழ்க, ஆனந்தம் வாழ்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பத்து மயம் dp crazy show.